ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. நேத்து தோழிகள்லாம் கேட்டதற்கு இணங்க ஆண்டாள் இன்னையோட பாசுரத்துல எது செய்யணும் எது செய்யக்கூடாது, செய்ய வேண்டியவை செய்ய வேண்டாதவை அப்படின்றத பத்தி ஆண்டாள் இந்த பாசுரத்துல விவரமா சொல்லியிருக்காங்க. ஏன் ஆண்டாள் வந்து செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, சிறு செடிகளுக்கு வேலி கட்டி பாதுகாக்க வேண்டும், இல்லையெனில் ஆடு மாடுகள் மேய்த்து விடும். ஆரம்ப திசையில் இருக்கும் சாதகன் அங்கனம் தனக்கு நல்ல சிந்தனைகள் சத்சங்கத்தால் வேலியிட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு. அப்போ நம்ம இன்னும் சின்ன செடியா தானே இருக்கோம், நம்ம பெரிய மரமாகணும்னா அந்த சின்ன செடிக்கு வேலி போடுற மாதிரி நம்மளும் சில கிரிசைகள்லாம் எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்மளும் கடைபிடிக்கணும்ல. அதனாலதான் ஆண்டாளம்மா இந்த பாசுரத்துல இது செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் என்னன்றத பார்ப்போம். அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் இரண்டு. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதென செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். பாசுரத்துல அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வையத்துல வாழ்றவங்களே நம்ம பாவைக்கு இந்த நோன்பு இருக்கும், அதுக்கு நம்ம சின்ன சின்ன கிரிசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செய்யணும். அதுவும் கிரிசைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காம பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, பரமன் அடிய பாடுறதுதான் நம்மளோட முக்கியமான குறிக்கோள், அவனை அடையிறது தான் நம்மளோட முக்கியமான குறிக்கோள். அதை அடையிறதுக்கு நம்ம சில சில கிரிசைகள்லாம் நம்ம செய்யறோம், அது முக்கியம் இல்லை. ஆனா அதை செஞ்சு பகவான் அடைய போற அந்த முக்கியமான வஸ்துவை அடைய போறதுக்கு நம்ம இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, விடியற்காலையிலே எந்திரிச்சு குளிச்சுடுவோம், மையெல்லாம் போட்டுக்க மாட்டோம், மலர்லாம் நாங்க முடிய மாட்டோம், எது செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்யணும், செய்யக்கூடாததெல்லாம் நாங்க செய்யவே மாட்டோம், பிறர் மனம் புண்படும்படி தீய சொற்கள் இதெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம், தான தர்மம் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சு நாங்க தான் செஞ்சோன்ற அகங்காரம் இல்லாம நாங்க உயிரத்துக்காக எங்க மனம் உய்வடைகிறதுக்காக தான் அதெல்லாம் நாங்க செஞ்சோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அகங்காரம் இல்லாம நாங்க இதெல்லாம் செய்ய போறோம், பகவானே உன்னோட அருளை கொடு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம், வைகுண்டத்தை விட ஒரு விதத்துல பார்த்தா இவ்வையகம் சிறந்ததுன்னு. ஏன்னா பகவானோட கல்யாண குணங்கள் எல்லாம் அனுபவிக்கணும்னா இவ்வையகத்துக்கு தானே வரணும். இந்த வையகத்துல தானே பகவான் அவதரிச்சாரு. அப்ப இந்த வையகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சும்மாவா, ரொம்ப பெரும் பாக்கியம் செஞ்சிருக்கிறவங்க. அவங்கள மாதிரி பாக்கியம், அதுவும் மானுடனா பிறப்பதற்கு மிகப்பெரிய பாக்கியம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, மகளே, இந்த மானிட பிறவியை பெறுவது மிகப்பெரிய பாக்கியம். சாதனைகளில் ஆழ்ந்து ஈடுபடு, பாடுபடாமல் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க, சாரதா அம்மா. அப்போ சிறிது சாதனைகள் செஞ்சு பாடுபட்டு அவன் வராமலா போயிருவான். அதுவும் அவன் பிறந்த ஊர் ஆயர்பாடியில இருந்து நம்ம இதை பண்றோம் அந்த நோம்ப, அவன் வராம எங்க போக போறான்? அதனால இந்த வையத்துல வாழ்றதுக்கே கொடுத்து வச்சவங்களே நீங்க எல்லாரும் கேளுங்க அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். அதோட பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, கோபியர்கள் கிருஷ்ணரிடம் கொண்டிருந்த பக்தி அளப்பரியது. அது போன்ற பக்தி வாய்க்க பெறுபவர்கள் மிகவும் பாக்கியவான்கள். அப்ப கோபியர்களையும் கிருஷ்ணரையும் பற்றி பேசி ஆண்டாளை பத்தி நம்ம பேசுறதுக்கு, அதுவும் ஆயர்பாடியிலேருந்து, அப்ப நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இந்த வையத்துல வாழ்றவங்களே நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள், நம்ம பாவைக்கு கிரிசைகள் நம்ம செய்யணும். இந்த பாவை நோன்பு இருக்கிறதுக்கு ஏன் கிரிசைகள் செய்யணும் அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, உலகத்து சிந்தனை உடையவர் பகவானை பற்றி நினைப்பது இல்லை. ஓய்வு கிடைக்கும் பொழுது பயனற்ற பேச்சுத்தான், வீண் வம்புக்கு ஆளாகின்றனர், மடத்தனமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் பக்தன் ராக பக்தி வரும் வரையில் வைதி பக்தி என்று ஒன்று உள்ளது. அதற்கு ஒப்ப நாமம் சொல்லி உபவாசம் இருந்து தீர்த்த யாத்திரை சென்று நெய்வேத்தியம் படைத்து பகவானை வழுத்த வேண்டும். புண்ணிய கர்மங்கள் அனுஷ்டானிக்க வேண்டும். பிறகுதான் ராக பக்தி வரும். ஆகையால் நம்ம இன்னும் சின்ன செடியா தானே இருக்கோம். ராக பக்தி வரும் வரைக்கும் வைதி பக்தி சில சில கிரிசைகள்லாம் நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றான். அதுவும் அந்த கிரிசைகளுக்கு நம்ம முழுசா முக்கியத்துவம் கொடுத்து அதிலே போயிடக்கூடாது. நம்மளோட குறிக்கோள் என்ன? பகவான் அடியை நாடுவது. அதனால பரமன் அடிப்பாடி, பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி, அவனோட புகழ பாடி அந்த சிந்தனையிலேயே நம்ம இந்த கிரிசைகள்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அதுவும் பாற்கடலுள் பைய துயின்ற பகவான் பாற்கடலுள் உள்ள தூங்குறாராம். ஆனா அவர் தூங்குற மாதிரி பாசாங்கு செய்யறாரு. நம்மளை பத்தியே தான் எண்ணிக்கிட்டே இருக்காரு. அங்கே உட்கார்ந்து அவரு கண்ணு முழிச்சிட்டா கூட எங்க தாயாரை பார்க்க வேண்டி இருக்குமோன்னு கண்ணு மூடி நம்மளை பத்தியே சிந்தனை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் அடையறதுக்கு ஒரு சில சில கிரியைகள் செஞ்சு அவர் அடைஞ்சிருவோமே, வா போலாம் போலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறாங்க. அப்போ என்ன ஆண்டாள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு தோழிகள்லாம் கேக்குறாங்க.
அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி அப்படின்னு சொல்லி. நெய் உண்ணோம் பால் உண்ணோம், நாங்க வந்து உணவுக்கு, உணவின் சுவைக்கு அதுக்கெல்லாம் நாங்க இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டோம் கண்ணா, நீ தான் எங்களுக்கு வேணும். ரொம்ப ஆடம்பரமான உணவெல்லாம் சாப்பிட்டு உணவுலயே எங்களோட முழு மனதையும் செலுத்திட மாட்டோம், உன் மேல செலுத்த போறோம். அதனால எங்களுக்கு அந்த உணவு மேலெல்லாம் அடிமையாகிற ஆசையெல்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அதோட கூட நெய் உண்ணோம் பால் உண்ணோம், இதுல ஒரு ஹாஸ்யமான விளக்கம் சொல்லுவாங்க. எப்போதுமே நெய் பால் எல்லாம் லிக்விட்ல தானே இருக்கு, அப்ப நம்ம அதை குடிக்கணும் அப்படின்னு தானே சொல்லணும். ஏன் ஆண்டாள் இங்க உண்போம் அப்படின்னு சாலிடா இருக்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த நெய் பால் இதெல்லாம் வரும்போதே, உருவாக்கப்படும் போதே ஆயர்பாடியில பகவான் அப்படியே அனைத்தையும் சாப்பிட்டுறானாம். கோபியர்களுக்கெல்லாம் நெய் பாலெல்லாம் எப்படி இருக்கும்னே தெரியாதான். ஒருவேளை அது திடமான சாலிடா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அதெல்லாம் அப்படி இருக்குமோன்னு நினைச்சு அப்படி சொல்றாங்களாம். அதோட இதுல ஒரு அர்த்தத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சா என்ன தெரியும்னா, பகவான் அந்த உணவுக்கெல்லாம் அடிமையாக்காம அவரே அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளை அவன் பால் சிந்திக்கிறதுக்கு நமக்கு நேரம் கொடுக்குறாராம். ஏன்னா உணவுக்காக நம்ம எவ்வளவு ஓடுறோம் ஒரு ஒரு நாளும், அதெல்லாம் இல்லாம பகவான் அடையிறதுக்கு அவனை நோக்கி போறதுக்காக அவனே வழிவகை செஞ்சு கொடுக்குறானாம். ஆடம்பரமான உணவெல்லாம் விட்டுட்டு எளிமையான வாழ்க்கை வாழ்றாங்களாம் ஆண்டாள். அப்புறம் சொல்றாங்க, நாட்காலே நீராடி, விடியற்காலையில எந்திரிச்சு நீராடிடுவோம் கண்ணா, ஏன்னா உன் கோயிலுக்கு உன்னை வந்து பார்க்கணும்ல தினைக்கும், அதுவும் இரவெல்லாம் உன்னை பார்க்காம உன் நினைப்பிலே தானே இருக்கும், ஆனா உன்னை வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, விரக தாபம் எங்களுக்கு எங்களால முடியல, அதனாலதான் காலையில சீக்கிரம் சீக்கிரமா குளிச்சுட்டு எவ்வளவு சீக்கிரமா இந்தா விடிய போதுன்னா அதுக்குள்ள ஆண்டாள் குளிச்சுட்டு வந்து கோயில்ல நின்றுவாங்களாம். உன்னை பிரிந்து இருக்கவே முடியாது கண்ணா எங்கனால, அதனால நாட்காலே நீராடி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும், நாங்க மை மலர்லாம் நாங்க சூட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. மை இட்டு எழுதோம் அப்படின்னு அதுல உள்ள அர்த்தம் என்னன்னு பார்த்தா, மையினா கண்ணுக்கு ஏன் போடுறோம், கண்ணு ரொம்ப பிரகாசமா அழகா தெரியணுன்றதுக்கு தானே, கண்ணு ரொம்ப பிரகாசிக்கணும் அப்படின்னு தானே. பிரகாசம்னா ஞானம் கிடைக்கிறது தானே பிரகாசம். ஆண்டாள் சொல்றாங்களாம், எங்களுக்கு அந்த ஞானம்லாம் எப்ப வரும்னு தெரியல, அதெல்லாம் வரலனா கூட வேண்டாம் கண்ணா, உன்னோட பாதத்துல எங்களுக்கு பக்தியை மட்டும் கொடு, முதல்ல எங்களுக்கு உன்னோட பாதத்துல பக்தி வந்தா போதும் கண்ணா, அதுக்கப்புறம் நீ ஞானத்தை கொடு. அதே மாதிரி மலரிட்டு நான் முடியும், நாங்க மலர் சூட்டி அழகுபடுத்திக்க மாட்டோம், அந்த மலரெல்லாம் உனக்கு அர்த்தி அர்ச்சித்து உன் மேல பக்தி செலுத்துவோம், உன்னை புகழ்வோம், உன்னை பாடுவோம் கண்ணா, எங்களுக்கு அலங்காரமா நாங்க அதை வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஏன் இது ரெண்டையும் சொல்றாங்கன்னா, பகவான் பாப்பாராம், என்னடா நம்ம பக்தர்கள் இப்படி இருக்காங்க, நம்மளை கும்பிடுறேன்னு சொல்லிட்டு மைய மலர்லாம் போட்டுக்காம இப்படி மெலிஞ்சு போயிட்டாங்களே, உன்னை சரியா கூட சாப்பிடாம அப்படின்னு சொல்லி பகவானே வேக வேகமா வந்து இந்த ஆண்டாள் இதெல்லாம் நீ போட்டுக்கோ, இதெல்லாம் நீ பண்ணிக்கோ, நான் தான் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமா வந்துருவானா. ப பக்தர்கள் வந்து இந்த மாதிரி நிலைமையில இருக்க பகவானால பார்க்க முடியாதான்.
அதனால வேற ஆண்டாள் சொல்றாங்களா, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும், உன்னால எங்களை இப்படி பாக்குறதுக்கு தாங்க முடியாதுல்ல, அப்ப நீ சீக்கிரமா எங்க கிட்டக்க வந்துருவல்ல, அதுக்காக தான் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். செய்யாதன செய்யோம், எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் நாங்க செய்யவே மாட்டோம் கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு நம்ம பார்த்தோம்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, நலமே செய், தீய மார்க்கத்தில் பிரவேசிக்காதே என்பதும் ஒரு மார்க்கமே. உலகப்பற்று இருக்கும் வரை அதை புகட்டலாம். பக்தி வளர வளர ஈசன் தான் எல்லாவற்றையும் செய்கின்றார் என அவன் புரிந்து கொள்கின்றான். அவன் செய்வது அனைத்தும் அதன் பிறகு நல்லதாகவே மாறிவிடுகின்றது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அதனால நம்ம இன்னும் சின்ன செடி தானே, உலக பற்றில் கொஞ்சம்லாம் இருக்குல்ல, அதனால அது வரைக்கும் நல்லதை செய்யணும், தீயதை செய்யக்கூடாது, இந்த மார்க்கத்துல போகணும். நமக்கு அது புரிஞ்சு ராக பக்தியா வந்த பிறகு நம்ம செய்யறது எல்லாமே நல்லதா மாறிடும். அதனால ஆண்டாள் சொல்றாங்க, செய்யாதன செய்யோம், நாங்க எது செய்யக்கூடாதோ இதெல்லாம் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதும், புண்படும்படியான வார்த்தைகள், ரொம்ப தீய சொற்கள்லாம் நாங்க பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, இது என்ன அப்பா, பிறர் இதயம் புண்படுமாறு பேசலாமா? உண்மையாகவே இருந்தால் கூட பிறர் இதயம் புண்படுமாறு பேசினால் அது கடைசியில் உன் இயல்பாகவே ஆகிவிடும். ஆகையால் தீய சொற்கள் நமக்கு வேண்டாம், பிறர் மனம் புண்படும்படி பேசலாகாது அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க, சாரதா அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்டாலும் அதே தான் சொல்றாங்க, கண்ணா உன்னை வேணும்னு கேட்கிற இடத்துல இந்த தீய சொற்கள் எல்லாம் பயன்படுத்தி அந்த இயல்பு எங்களுக்கு வந்துடக்கூடாது கண்ணா, உன்னோட மேல உன் உன்பால் பக்தி தான் எங்களுக்கு வரணும், அதனால நாங்க தீய சொற்கள்லாம் நாங்க சொல்லவே மாட்டோம் இனிமேட்டி, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் கண்ணா. அப்புறம் மேலும் சொல்றாங்க, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமார் என்று எண்ணி அப்படின்னு. நாங்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பக்தர்களுக்கு தான தர்மம் எல்லாம் பண்ணி நாங்க தான் செஞ்சோன்ற அகங்காரமே இல்லாம நாங்க உயிரத்துக்காக, எங்க மனம் உன்பால் உய்வடைகிறதுக்காக தான் நாங்க இதெல்லாம் பண்றோன்றதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுவோம் கண்ணா, எங்களுக்கு இந்த அகங்காரம் எல்லாம் கொடுத்துறாத, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லிட்டு. இதுக்கு swami vivekananda சொல்லுவாரு, ஆத்மனோ மோக்ஷார்த்தம் ஜெகத் ஹிதாயச்ச. இதுதான் நம்ம ராமகிருஷ்ண மடத்தோட மோட்டோவும் கூட. ஆத்மனோ மோக்ஷார்த்தம், நம்ம ஆத்மா மோட்சத்தை அடையிறதுக்கு ஜெகத்துக்கு ஹிதமான காரியங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாலும் அதே தான் இங்க சொல்றாங்க, ஜெகத்துக்கு ஹிதமான காரியங்களாகிய ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி நாங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சேவை பண்ணுவோம் எல்லாருக்குமே. அதனால அவங்களுக்குள்ள இருக்கிற பகவானுக்கு தான் நாங்க அந்த சேவை பண்றோம், எனக்குள்ள இருக்கிறதும் பகவான், அவங்களுக்குள்ள இருக்கிறதும் பகவான்றது எங்களுக்கு புரியறதுக்காக நாங்க உய்யுமாறு அதை நாங்க நினைச்சு பண்ணுவோம். உய்யுமாறு என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நான் தான் பண்ணேன்ற கர்வம் எல்லாம் நீ கொடுத்துறாத கண்ணா, நாங்க உய்வடைறதுக்காக தான் நான் இங்க இதை பண்றோம். அதனால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்க மகிழ்ச்சியோட இந்த பாவை நோம்புல நாங்க செய்ய ஆரம்பிக்க போறோம். உன்னோட அருள் எங்களுக்கு வேணும் கண்ணா, உன்னோட அடியை தான் நாங்க கடைசியா பாட போறோம், உன்னோட திருவடியை தான் நாங்க பாட போறோம், நீ தான் எங்களுக்கு வேணும். அதுக்கு சில சில கிருசைகள்லாம் நாங்க செய்யறோம், அதை அதுக்கெல்லாம் எந்த தடையும் வந்துடாம அதெல்லாம் நாங்க நல்லபடியா செஞ்சு முடிக்கணும் கண்ணா. அப்புறம் தோழிகள்கிட்டே சொல்றாங்க, இதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம பகவானோட புகழை பாடிக்கிட்டே இதெல்லாம் பண்ணணும், பகவான் நமக்கு அருள் பண்ணுவாரு. ஏன் ஆண்டாள் இந்த பாசுரத்துலயும் பரமன் அடி பாடி அப்படின்னு சொல்றாங்கன்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, சாதகன் ஒருவன் இடைவிடாத இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் இக்கலியுகத்தில் நாம ஜபத்திற்கு நிகரான சாதனம் ஒன்றுமே கிடையாது. ஆகையால் நாம ஜபம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், பரமன் அடி பாடிட்டே இருக்கணும். பாடிட்டே இந்த கிரிசைகள்லாம் நம்ம செஞ்சோம்னா பகவானோட அருள் நமக்கு சீக்கிரமா கிடைக்கும். ஏன்னா அந்த கிரிசைகள் செய்ய செய்ய நம்ம மனம் பக்குவப்படும், நம்ம மனம் பகவானே சிந்திக்க ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நமக்கும் கிடைக்கணும்னு இந்த பாசுரத்துல வேண்டிக்கிட்டு ஆண்டாள் இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க. இப்ப அந்த தோழிகள்லாம் கேக்குறாங்க, சரி ஆண்டாள், இதெல்லாம் ஏதோ கொஞ்சம் பண்ற மாதிரிதான் இருக்கு, தீக்குறளை சென்றோதும் அதெல்லாம் நாங்க பேசாம இருப்போம், செய்யாதன செய்வோம், கொஞ்சம் ஏதோ எளிமையாதான் இருக்கு, ஆஹ் நாங்க முயற்சி செஞ்சு பாக்குறோம். சரி, நீ ஏதோ சொன்னிய முதல் பாசுரத்துல பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்னு, அப்ப உலகத்துக்கும் நன்மை இதனால ஏற்படும் ஆண்டாள், என்னென்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஆண்டாள் சொல்றாங்களாம், ஆமா ஆமா, நம்ம இந்த பாவை நோன்பு இருந்தா உலகத்துக்கெல்லாம் நன்மை ஏற்படும், அது எப்படின்றத நாளையோட பாசுரத்துல நான் சொல்றேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இப்படி ஆண்டாள் சொன்ன இந்த கிருசைகளை நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு அதை கடைபிடிச்சு பகவான் அடையிறதுக்குரிய பக்தி மார்க்கம் நமக்கும் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்னைக்கு நம்ம இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.